ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் முட்டை கிரேவி தான் செய்கிறேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பட்டை கிராம்பு போடணுன்னா போடலாம், இல்லைன்னா வேண்டாம். இது எல்லாத்தையும் மிக்சியில் ஒன்றா அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இஞ்சி பூண்டு வந்து வெங்காயம் கூட வதக்குனா வதக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா நைஸாக லைட்டாக, தக்காளி இருக்கிறனால நிறைய தண்ணி தேவைப்படாது. அரைச்சி வச்சுட்டு அப்புறம் சோம்பு போட்டு வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அரைச்சி வச்சதை ஊற்றிட வேண்டியதுதான். கொஞ்சோண்டு தேங்காவும் போட்டு அரைச்சிக்கோங்க. குழம்பு கொஞ்சம் கெட்டி கிடைக்கும் வீட்டில் நிறைய பேர் இருந்தாய்க்கு. நல்லா இதுக்கு மசாலா வந்து மல்லித்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் நான் எல்லாமே தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் மொத்தமாக அரைச்சி வச்சிங்கன்னா மொத்த மசாலாவும் போடலாம். நான் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். அதில் எல்லா மசாலாவையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அப்படியே ஒன்றா கலக்கி தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கிற வேண்டியதுதான். 4 முட்டையை உடச்சி நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே எந்த மசாலாவும் போட வேண்டாம். போட்டாலும் சேராது, அப்படியே குட்டி குட்டியாக மிதக்கும். அப்படியே தோசைக்கல்லில் ஊற்றிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்படி கரண்டி வச்சு இப்படி லைட்டாக கிளறி விட்டால் போதும். ரொம்ப கிளறாதங்க, பொடிசு பொடிசாக போயிடும். அப்படிலாம் போகக்கூடாது, துண்டு துண்டாக தான் இருக்கணும். அதனால் ஊற்றின உடனே சிம்மில் வச்சு கிளறுங்க. ஸ்பீடாக வச்சிங்கன்னா கருகி போயிடும். அதனால் ரொம்பையும் கரண்டி போட்டு கிளறாதீங்க. இப்படி பீஸ் பீஸாக துண்டு துண்டாக தான் இருக்கணும். பொடிசு பொடிசாக ஆனால் நல்லா இருக்காது. துண்டு துண்டாக தான் இருக்கணும், அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். அப்படியே வேக வச்ச மசாலாவில் உள்ளே போட்டுற வேண்டியதான். அங்கே பாருங்கள், மசாலா நல்லா வெந்து கொதித்து நல்லா வெந்துருச்சு. இது உள்ளே அப்படியே போட்டுற வேண்டியதான். அந்த முட்டையை போட்டு சிம்மில் வச்சு வேக வச்சிட்டிங்கன்னா முட்டை கிரேவி ரெடி. எப்பவும் நம்ம முழு முட்டையாக போடுவோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாம். இது வந்து சப்பாத்திக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சிம்லேயே வச்சு நல்லா வேக வைங்க. ஸ்பீடாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சி கருகி போயிடும். அதனால் சிம்லேயே வச்சு வேக வைங்க. பாருங்கள், இப்படி பீஸ் பீஸாக இருந்தால் தான் இந்த குழம்புக்கு அதுக்கு நல்லாயிருக்கும். இந்த கிரேவிக்கு மல்லித்தழை போட்டு இறக்கிற வேண்டியதுதான். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Okay, tata.